இந்த ராசிக்காரர் வாழ்க்கையை விட வேற எந்த ராசிக்காரர்களுமே இவ்வளவு சிறப்பு நிறைந்த ஆற்றல் நிறைந்த பண்புகள் இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாழக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய சிம்மம் ராசி. இவங்களுடைய தோற்றம், ஆளுமை, இயல்பு, இவங்களுடைய தன்னம்பிக்கை என எதுலையுமே இவங்கள குறை சொல்ல முடியாத அளவுக்கு வாழக்கூடிய நண்பர்கள் தாங்க நம்மளுடைய சிம்ம ராசி நண்பர்கள். சிம்ம ராசிக்காரரை பார்த்தீங்களா, இவங்க எங்கே சென்றாலுமே மற்றவங்களோட கவனத்தை ஈர்க்க தவற மாட்டாங்க. வாழ்க்கையோட ஒவ்வொரு நொடியையுமே ரசித்து வாழக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய சிம்மம் ராசிக்கார நண்பர்கள். அவங்களுக்கு பார்த்தீங்களா சங்கடமான தருணங்களை தாங்கிக் கொள்ளும் ஆற்றல் கிடையவே கிடையாதுங்க. தோல்வி அப்படிங்கிற வார்த்தையும் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அவங்களால முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையில் எதை வேண்டுமானாலும் இவங்க செய்வாங்க. மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத பற்றி இவங்க ஒருபோதும் யோசிக்க மாட்டாங்க. இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த அருமையான ராசி தாங்க நம்மளுடைய சிம்ம ராசி நண்பர்கள். இந்த ராசிக்காரர் பார்த்தீங்களா சிங்கத்தை போலவே ரொம்பவும் வீரமாக இருக்கக்கூடிய அன்பர்கள் தான் நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்கள். இப்படிப்பட்ட குணங்கள் படைத்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, இவங்க எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும், இவங்க எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மம் ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கேதுவும் செவ்வாயும் செயல்களில் உங்களுக்கு தடுமாற்றத்தை உண்டுவாக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி திட்டமிடாததுனால சில வேலைகள் நெருக்கடிக்கு ஆளாகக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால அனைத்தையுமே சமாளிக்கும் திறமையானது உங்களுக்கு இருக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சுக்கிரன் உங்களோட நிலைகளை எல்லாமே உயர்த்த போறாருங்க. உதவி கேட்டு வரவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்வீங்க. அதே மாதிரி பொருளாதார நிலையானது உயரக்கூடிய ஒரு யோகமாக உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். குருவும் சூரியனும் வியாபாரம் தொழிலில் உங்களுக்கு பல லாபத்தை உண்டாக்குவாங்க. உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு யோகமான காலமாக உங்களுக்கு இந்த காலமானது அமைஞ்சிருக்குங்க. அடுத்ததாக உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் அனைத்துமே இந்த டைமில் முடியுங்க. அதே மாதிரி செல்வாக்கும் உயரும். குரு பார்வையால் குறை யாவுமே தீரக்கூடிய ஒரு யோகமான காலமாக அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி இந்த வாரத்தில் பார்த்தீங்களா வெள்ளிக்கிழமை மாலை வரைக்குமே நீங்கள் செயல்களில் கொஞ்சம் நிதானம் தேவைங்க.
அற்புதங்கள் நிறைந்த நம்மளுடைய சிம்ம ராசி நண்பர்களுக்கு என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது பார்க்கலாங்க. பதினொன்றில் குரு, புதன், சூரியன், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், முக்கியமான கிரகங்கள் எல்லாமே முகாமிட்டு உங்களோட ஏற்றத்திற்கு உறவு உதவும் நிலையில் இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. பொருளாதார முன்னேற்றம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். தொழில் வளர்ச்சி ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி எதையுமே நீங்கள் பிளான் பண்ணி செஞ்சுறது உங்களுக்கு பல வெற்றியை கொடுக்கும். சில விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த சந்தோஷமானது கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மனக்கசப்புகள் அனைத்துமே மாறு மாறுங்க. அது மட்டும் இல்லாமல் தாய் வழி உறவுகள் கருத்து வேறுபாடு நீங்கி மகிழ்ச்சியை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு யோகமான காலமாக அமைஞ்சிருக்கு. உதவியும் செய்யக்கூடிய பல அற்புதங்கள் நிகழக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. சமூகத்தில் அந்தஸ்து உயரும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வானது கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலமாகவும் அமைஞ்சிருக்கு. புதிய வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்குங்க. அதே மாதிரி கடன்கள் ஓரளவுக்கு இந்த டைமில் அடைபடக்கூடிய ஒரு யோகமான காலமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும்? உங்களோட ராசியில் பார்த்தீங்களா செவ்வாய் கேது இணைந்திருக்கிறதுனால என்னவெல்லாம் தோன்றுகிறதோ அதையெல்லாம் பேசி விரோதத்தை வளர்த்து கொள்ள வேண்டாங்க. குறிப்பாகவே குடும்பத்தில் அமைதி நிலவுவதற்கு நினைக்க வேண்டுங்க. சப்தம ஸ்தானத்தில் ராகு சனி இருக்கிறதுனால தேவையில்லாத வம்பு வழக்குகள் இந்த டைமில் வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் பேச்சுவார்த்தையில் முக்கியமாக கவனம் வேணும். கணவன் மனைவி உறவுகள் சிக்கலாகும் அப்படிங்கிறதுனால வீட்டில் சுமூகமாக நடந்து கொள்வது நல்லதுங்க. முக்கியமாக பேச்சுவார்த்தைகளில் ரொம்பவும் கவனமாக பேசிக்கொள்வது உங்களுடைய ஒற்றுமைக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எதுலேயுமே நிதானமாக இந்த டைமில் நீங்கள் செயல்படணுங்க. அவசரப்பட வேண்டாங்க. வார்த்தைகளில் முக்கியமாக கவனம் தேவை. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர சனிக்கிழமைகள் நாட்களில் அருகாமையில் உள்ள பெருமாள் கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வாங்க. சகல பிரச்சனைகளும் அனைத்துமே உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு யோகமான காலமாக உங்களுக்கு மாறும். ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக அமைய வாய்ப்பு இருக்குங்க. உங்களோட ராசிநாதன் பதினோராம் வீட்டில் இருக்கிறாருங்க. வெட்டித்தனமாக பேசுவதை விலகிட்டு கெட்டிக்காரத்தனமாக தொழிலை மேம்படுத்த நீங்கள் பல முயற்சிகள் செய்யுங்க. எந்த வகையிலையாவது வியாபாரத்துக்கு இடையூறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சந்திரனோட சஞ்சாரம் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணுங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கும். ஜவுளிக்கடை, உணவக தொழில் அமோகமாக இந்த டைமில் நடக்குங்க.
அதே மாதிரி செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்கிறாருங்க. கண்ணை மூடிக்கொண்டு மண்ணில் காசு போடுங்க, பல மடங்கு லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். வீடு கட்டும் எண்ணம் இருந்தால் உடனே அதை செயல்படுத்துங்க. இந்த டைம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. புதன் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறாருங்க. ஆடம்பரமாக செலவு செஞ்சு அந்தஸ்தை உயர்த்தி கொள்வீங்க. உங்களோட சொல்லுக்கு குடும்பத்திலும் வெளியிலும் மரியாதையானது கிடைக்கும். குரு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறாருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் தாமதம் ஏற்படவும் இந்த டைமில் வாய்ப்பு இருக்குங்க. சுக்கிரன் ஆனது எட்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. குடும்பத்தில் குழப்பமானது நிலவும். உறவினர்களால் பல சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழலானது அமையுங்க. அதே மாதிரி பேச்சுவார்த்தைகளை முக்கியமாக நீங்கள் கவனமாக இருக்க வேணும். ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. வீட்டில் நிம்மதியும் குறையும், தேவையில்லாத பிரச்சனைகளும் உருவெடுக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கேது மூணாம் வீட்டில் இருக்கிறாருங்க. துணிச்சலோட காரியத்தில் இறங்கி மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதங்கள் நிகழும் வாரமாக இந்த வாரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாக சிவபெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வாங்க. உங்களோட வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழ்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் இலுப்ப எண்ணெய் தீபம் ஏற்றி ஒரு பாடலை நீங்கள் பாராயணம் செய்து நீங்கள் வழிபட்டு வருவதனால உங்களோட வாழ்வில் பல அற்புதங்கள் நடக்கும். சிம்மம் அப்படிங்கிற சொல் வந்து சிங்கத்தை குறிக்கிறதுங்க. இந்த ராசி சூரிய பகவானின் சொந்த ராசியாக இருக்கிறதுங்க. ராசியோட பெயருக்கு ஏற்றது போலவே எதிரிகளை நடுங்க செய்யும் தோரணையும் குணமும் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய சிம்மம் ராசி நண்பர்கள். மற்ற எந்த ஒரு ராசிக்காரர் மீதும் தங்களோட ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய ஒரு விசேஷ சக்தி தான் சிம்ம ராசிகளுக்குரிய ஒரு வரமாகும். சிம்ம ராசிக்காரர்கள் சிறப்பான பல ப நன்மைகளை தங்களோட வாழ்வில் செய்ய வேண்டிய சில பரிகாரங்களை நம்ம பார்க்கலாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் தங்களோட வாழ்வில் மிக சிறந்த நன்மைகள் பெறுவதற்கும் அதிர்ஷ்டங்கள் அதிகம் ஏற்படவும் வருடத்திற்கு ஒரு முறை கும்பகோணத்தில் இருக்கும் சூரியனார் கோவிலுக்கு சென்று நீங்கள் சூரிய பகவானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக தினமுமே அதிகாலையில் எழுந்ததுமே சூரிய நமஸ்காரம் செய்வதும் உங்களோட தந்தை மற்றும் உங்களுக்கு பணியிடங்களில் இருக்கும் உயர் அதிகாரிகளுக்கு வேண்டிய பணிவிடைகளை நீங்கள் செஞ்சு உங்களுக்கு சூரிய பகவானின் பூரண அருளாசிகளை பெற்றுத்தருங்க. அது மட்டும் இல்லாமல் தரமான மாணிக்கம் கல் கல்லை வெள்ளி மோதிரத்தில் பதித்து ஒரு வளர்ப்பிறை ஞாயிற்றுக்கிழமை தினத்தில் உங்களோட வலது கை மோதிர விரலில் அணிந்து கொள்வதும் உங்களுக்கு பல தோஷங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமைகளில் பசுமாடுகளுக்கு கொஞ்சம் ஊற வைத்த கோதுமையும் வெல்லம் கலந்து உண்ண கொடுப்பது சூரியனுக்குரிய ஒரு சிறந்த பரிகாரமாகவும் சொல்லலாம்.
ஜாதகத்தில் சூரியன் பாதகமான நிலையில் இருப்பவங்க தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் அல்லது ஒரு மண்டலம் சிறிது வெல்லத்தை ஓடும் ஆற்று நீரில் கரைக்கிறதுனாலும் உங்களோட தோஷங்களும் கரைவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. தினம்தோறுமே அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் மட்டுமாவது கோயிலில் அல்லது வேறு எங்கேயாவது இருக்கும் அரச மரத்திற்கும் சில துளிகள் பசும்பால் கலந்த நீரை அந்த மரத்தோட வேருக்கு ஊற்றி வர்றதுனால உங்களுக்கு பல அதிர்ஷ்டங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வந்தீங்களா? உங்களுக்கு நீண்ட நாட்களாகவே சண்டை, பிரச்சனை, ஏதாவது குடும்பத்தில் நிம்மதி இல்லை அப்படிங்கிற எல்லாமே இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். உங்களோட வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழ்வதை உங்களால் காண முடியும். இந்த வீடியோவில் நம்ம சிம்மம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. All views, thank you.